Hi students, welcome to Muppadai Defence Academy. Already நம்ம ஒரு பெரிய அறிவிப்பு அப்படிங்கிற தலைப்பில் இந்த டெஸ்ட் பேட்சை பற்றி டிஸ்கஸ் பண்ணியிருப்போம். இது ஒரு ரிமைண்டர் வீடியோ தான். இன்னும் 2 நாட்களில் இந்த தொடரி ஃப்ரீ டெஸ்ட் பேட்ச் வந்து லான்ச் ஆக போகுது. அதுக்காக தான் இந்த ரிமைண்டர் வீடியோ. நிறைய பேர் அந்த தம்ப்நெயில் பார்க்கும்போது டெஸ்ட் பேட்சுக்குரிய தம்ப்நெயிலாக இல்லாத போது நிறைய பேர் அதை பார்க்காம விட்டுருந்தீங்க, நிறைய பேர் தெரியலன்னு சொல்லியிருந்தீங்க நம்ம மாணவர்களே சொல்லும்போது. அதனால் நம்ம திருப்பி ஒரு ரிமைண்டருக்காக இந்த வீடியோ பேசுகிறோம். அந்த வீடியோவில் ரொம்பவே தெளிவாக இதை பற்றி பேசியிருந்தோம், சரிங்களா? இது ஒரு முழுவதுமான ஒரு ஃப்ரீ டெஸ்ட் பேட்ச் தான். நீங்கள் எங்கேயுமே லாகின் பண்ண வேண்டிய தேவை கிடையாது. இது ஆர்ஆர்பி குரூப் டிக்காக மட்டுமே தலைப்பில் மட்டுமே செயல்படக்கூடியது. ஜஸ்ட் நம்மளோட யூடியூப் பேஜை ஃபாலோ பண்ணால் போதும். நாங்கள் 3 பார்ட்டாக அந்த டெஸ்ட் வைக்கிற மாதிரி பிளான் பண்ணியிருக்கோம். இது பார்ட் 1க்கான ஷெடியூல். மொத்தம் 10 டெஸ்ட் இருக்குது. ஆர்ஆர்பி தரத்தில் கேள்விகள் இருக்க போகுது, ஓகேங்களா? கேள்வித்தாள் எல்லாமே தமிழ் மற்றும் ஆங்கில வடிவில் தான் இருக்கும், சரிங்களா? அதுக்கப்புறம் பார்த்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப முக்கியமானது, ஒவ்வொரு டெஸ்ட்டுலையும் ரெண்டு ரெண்டு சப்ஜெக்ட் இருக்கும். அந்த ரெண்டு ரெண்டு சப்ஜெக்ட்டுக்கும் கம்பல்சரி யூடியூப் தளத்தில் நம்ம டிஸ்கஷன் வீடியோ கொடுக்குறோம். அதுதான் ஹைலைட், ஓகேங்களா? ஒவ்வொரு டெஸ்ட்டுக்குமே டிஸ்கஷன் வீடியோ கொடுக்குறோம். உங்களுக்கு என்னெல்லாம் டவுட்ஸ் இருக்கோ அந்த டாபிக் சம்மந்தமாக எல்லாமே அந்த டிஸ்கஷன் வீடியோ நீங்கள் கிளியர் பண்ணிக்கலாம், ஓகேங்களா? மேலும் ஏதாவது இன்ஃபர்மேஷன் வேணால் அந்த கான்டாக்ட் நம்பர் கால் பண்ணிக்கோங்க. இது ஒரிஜினல் எக்ஸாம் பேட்டர்ன். இந்த டெஸ்ட் அப்படி இருக்காது, ஓகேங்களா? ஃபஸ்ட்டு டெஸ்ட் 1 வந்து நான் சொன்ன மாதிரி 2 நாள், அதாவது புதன்கிழமை ஆரம்பிக்கு. இன்றைக்கி திங்கக்கிழமை இந்த வீடியோ பார்க்குறீங்க, புதன்கிழமை ஆரம்பிக்குது. 2 topic, maths, general awareness, current affairs இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா ரீசனிங், சயின்ஸ். இந்த மாதிரி தான் பேரிங்காக இருக்கும். ஒவ்வொரு டெஸ்ட்டுமே 50 கொஸ்டின்ஸ் மட்டும்தான் இருக்கும். 25 25 அல்லது 30 20ங்கிற காம்பினேஷன் இருக்கும். அன்னன்னைக்கு டெஸ்ட்டு காலையில் 9 மணி அல்லது 10 மணிக்கு தானே நம்மளுடைய யூடியூப் வலைத்தளத்தில் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொஸ்டின் இருக்கும், அதை டவுன்லோட் பண்ணிக்கோங்க. அடுத்த நாள் அன்னைக்கு ஈவினிங்கோ அல்லது அடுத்த நாள் மார்னிங்கில் உங்களுக்கு அடுத்தடுத்த கொஸ்டின் டிஸ்கஷனோடைய வீடியோவும் அப்லோட் ஆகும், அதை பார்த்துக்கோங்க. மொத்தம் 10 டெஸ்ட்டுக்கு உரிய ஷெடியூலை வந்து நான் கொடுத்துருக்கேன். திருப்பியும் சொல்கிறேன், இந்த டெஸ்ட் ஷெடியூலோடைய லிங்க்கு கீழே கொடுத்துருக்கேன், சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. 2 நாள் இருக்குது, இன்றைக்கே படிக்க துவங்க. படிச்சுட்டு டெஸ்ட்டை எழுதுங்க. டெஸ்ட்டை எழுதிட்டு உங்களுடைய மார்க்கை அங்கே என்ட்ரி பண்ணுங்கள். அடுத்தடுத்த தேர்வுகளில் என்ன மாதிரியான டிஸ்கஷன் போகலாம், எப்படி நடத்தலாங்கிறதை நம்ம பார்க்கலாம், ஓகேங்களா? Thank you.